அன்பு நெஞ்சங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நான் உங்கள் Ambur Nazeer. இந்த ஆண்டுக்கான ஒன்றிய அரசின் இடைக்கால பட்ஜெட்டில் நாம் எதிர்பார்த்ததைப் போலவே Tamilnadu திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய இடைக்கால budget நேற்று அமைச்சர் நிர்மலா சீதாராமன் லோக்சபாவில் தாக்கல் செய்தார். சுமார் 84 நிமிடங்கள் அவரது budget உரை அமைந்திருந்தது. வழக்கமாக ஒவ்வொரு budget உரையின் போதும் சங்க இலக்கிய நூல்களிலிருந்தோ திருக்குறளிலிருந்தோ ஒன்று அல்லது இரண்டு மேற்கோள்களை சுட்டிக்காட்டி அவர் budget உரைக்கு செல்வார். ஆனால் இம்முறை அவர் அப்படி செய்யவில்லை. தங்கள் கட்சிக்கு வாக்களிக்காத தமிழ்நாட்டு மக்களின் மீது உள்ள கோபத்தை தமிழின் மீதும் காட்டியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். மத்திய பட்ஜெட்டில் தென்னிந்திய மாநிலங்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டுள்ளதால் தனி நாடு கோரும் நிலை உருவாகி இருக்கிறது என கர்நாடக காங்கிரஸ் MP TK Suresh தெரிவித்த கருத்து மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் 15 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டுள்ளது என்று நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறார். 2015ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் சொல்லப்பட்டு 2019ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியால் அடிக்கல் நாட்டப்பட்டு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இன்றைய தேதி வரைக்கும் கட்டுமான பணிகள் கூட நடக்காமல் கிடக்கிறதே. இந்தியாவில் மற்ற மாநிலங்களெல்லாம் எய்ம்ஸ் அமைத்தவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் அமைக்காமல் போனதற்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் இந்த ஓர வஞ்சனை? பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லை என்பதுதான் காரணமா? இந்த செயல் தமிழக மக்களை பழிவாங்கும் செயல் அல்லவா? மெட்ரோ ரயில் மற்றும் வந்தே பாரத் திட்டங்கள் நாட்டின் முக்கிய நகரங்களுக்கு விரிவுபடுத்தப்படும் என்று நிதியமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதியை ஒன்றிய அமைச்சரவை இன்னும் வழங்காமல் ஒப்புதல் அளிக்காமல் இருப்பது Tamilnadu மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் அல்லவா? தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடவில்லை என்றால் என்ன? மற்ற மாநிலங்களை விட அதிக அளவில் ஒன்றிய அரசுக்கு வரியை செலுத்தும் மாநிலமாக Tamilnadu இருக்கிறதே. தமிழகத்துக்கு எந்த திட்டமும் இல்லை என்று சொன்னால் தமிழகத்தின் வரி மட்டும் உங்களுக்கு ஏன்? அதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட வேண்டியதானே. ஆக நேற்றைய பட்ஜெட்டின் காரணமாக கொஞ்ச நஞ்சம் பேராவது தமிழகத்திலே பாஜகவை விரும்பக்கூடியவர்கள் இருந்தார்கள். அவர்களும் இன்றைக்கு பாஜகவை எதிர்க்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சரி, அடுத்து Palestine செய்திகளில் சிலவற்றை நாம் பார்ப்போம். Gaza மீது Israel போர் தொடுத்து சுமார் 9 மாதங்கள் ஆகிறது. இதுவரை 38,000 பேர் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள்.
80% மக்கள் தங்களது வீடுகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த பகுதியில் சுகாதார அவசர நிலை ஏற்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை கூறியிருக்கிறது. உடனடியாக 14,000 பேர் Gaza விலிருந்து வெளியேற்றப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்று ஐநா கூறியிருக்கிறது. அங்கு வாழும் மக்களுக்கு குடிக்க சுகாதாரமான குடிநீர் கிடைக்காமல் தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கழிவு நீரை சோதித்து பார்த்ததில் போலியோ வைரஸ் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. உலக நாடுகளெல்லாம் வேடிக்கை பார்க்க ஒரு மாபெரும் இன அழிப்பை Israel பயங்கரவாதிகள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். Israel உம் அமெரிக்காவும் பலஸ்தீனியர்களை பயங்கரவாதிகள் என்று அடையாளப்படுத்த முயற்சிக்கும் போது China பலஸ்தீனர்களை வெளிப்படையாக ஆதரிக்க தொடங்கியிருக்கிறது. Israel இன் ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலைகளை நெஞ்சுரத்தோடு எதிர்கொண்டு வரும் ஹமாஸ் மற்றும் ஃபத்தா இயக்க தலைவர்களை தனது நாட்டிற்கு அழைத்து பேசியுள்ளது. அவர்களுக்கு தனது ஆதரவையும் தேவையான நிவாரண உதவிகளையும் வழங்கியிருக்கிறது. Israel பிரதமர் நெத்தன்யாகுவின் அமெரிக்கா வருகைக்கும் செனட் சபையில் அவரது உரைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவும் அமெரிக்க வாழ் யூத மக்களே தலைநகரில் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சியும் வெளிவந்திருக்கிறது. நன்றி.